திருக்குறள் மாநாடு பெரியார் நடத்தினார், யார் நடத்தினாங்கன்னு கேட்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று திருக்குறளை யார் வந்து உயிர்ப்பிச்சு கொண்டு வந்தது? தமிழறிஞர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் வந்து தமிழறிஞர்கள் கூடி மறைமலையடிகள் த தலைமையில் கூடி திருக்குறள் ஆண்டுன்னு திருவள்ளுவர் ஆண்டுன்னு படிக்கணும், திருவள்ளுவர் திருக்குறள் எல்லாரும் படிக்கணும் என்று சொல்லி, பேசக்கூடாது குறுக்க யாரும் அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவரை பரப்பியவர்கள் அந்த தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள். ஒரே ஒரு மாநாடு போட்டார் நாற்பதுகளில் பெரியார். அதை வந்து அண்ணாவை வந்து காலி பண்றதுக்கு அவர் தமிழ் பேசுறாரு, இவர் தமிழ் பேசுறாங்கிறதுக்காக அத்தோட விட்டுட்டாரு.
சரி.
அதன் பிறகு தமிழ் காட்டுமிராண்டி பாஷை, தமிழை படிக்காதே, இங்கிலீஷை படி.
ம் ம்
நான் பக்கம் எடுத்து காட்டுவேன், பக்கத்தோட பக்கம் நம்பர் சொல்லுவேன்.
சரி. எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யாரு?
யார்? பெரியார். தமிழ் காட்டுமிராண்டி பாஷை.
எழுத்து சீர்திருத்தம், தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார்?
குருசாமி, இவரு குத்தூசி குருசாமி, பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி. விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசுல கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன். அதெல்லாம் பெரியாருக்கு போயிடும்.
சரி
தமிழை எழுதாதே, தமிழை படிக்காதேன்னு சொல்லவரு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னாரு. உன் வீட்டுல மனைவியிடம் தமிழ்ல பேசாத, உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத, இங்கிலீஷ்லயே பேச கற்றுக்கொள், தமிழ் சனியனை விட்டொழி, பொறுத்துக்கங்க என்ன அப்படின்னு சொல்லி ஆனைமுத்தையா தொகுத்த தொகுப்புல பெரியார் சிந்தனைகள் இருக்கு. திருக்குறளை மலம் என்று சொன்னவர், தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர், சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர்.
சரி, நான் இடைவேளைக்கு பிறகு நீங்க பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கண்ணகி கண்ணகி எங்க தொன்மங்கள்ல புனைவுகள் இன்னைக்கு வந்து மேஜிக்கல் ரியலிசம்னு இன்னைக்கு சொல்றோம், மாய யதார்த்தவாதம்னு சொல்லி. கண்ணகியின் மார்பிலே என்ன பாஸ்பரஸ் இருந்ததா என்று கேட்டவர் பெரியார். ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னையும் நான் பெரியார் பத்தி பேச வேணாம்னு நினைச்சேன், நீங்க சொல்றதுனால பேசுறேன். அந்த மாதிரி அடுத்தது சொல்றாரு பாருங்க, பெண் குழந்தைகளுக்கு வந்து புத்தகத்தை காட்டினாரு நந்தலாலா, அங்க பீகார்ல பிறந்தா அப்படி பெண் குழந்தைகள் பிறந்தால் கொல்லக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடா இருந்தது. எந்த காலத்துல? ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆகுதுல, அதுக்கு முன்னாடி கிடையாது.
யாரால் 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 சனாதன சனாதனவாதிகளால் சனாதனவாதிகளால் ஆரியர்களால்.
யாரால் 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 அந்த சனாதனம்? அந்த சனாதனம் ஏன் உங்க நாட்டுல இருக்கு? பெரியார் வந்து தான் எல்லாம் மாத்திட்டாருங்களே. பெரியார் இல்லையா?
இன்னும் சரியா?
கொஞ்சம் இருங்க. பெரியார் வந்து எல்லாத்தையும் மாத்தினாரு. அறுபதுகள்ல ஏன் கொன்னா, எழுபதுகள்ல ஏன் கொன்னா,
ஆமா ஆமா,
சரி, நம்ம வாய்ப்பு.
எண்பதுகள்ல ஏன் கொன்னா?
சரி, நான் நான்
ஒரு வித்தியாசம் இருக்கு.
திமுக வந்து எல்லாம் மாத்திருச்சு.
உங்ககிட்ட தான் வரேன்.
அப்படியே திமுக வந்து
சனாதனம் சனாதனம்னு பேசுறீங்கல்ல, எந்த
ஒரு நொடி ஒரு நொடி ஒரு
மாத்திருச்சு.
பிராமண வீட்டுல, எந்த
நொடி ஒரு
அடுத்தது தொட்டில் குழந்தை, தொட்டில் குழந்தை என்ற திட்டத்தை ஜெயலலிதா கொண்டு வந்தது ஏன்?
பிராமணிய வீட்டுல குழந்தைய பெண் குழந்தைய கொண்டான்னு சொல்லணும் நீங்க.
பெண் குழந்தையை தமிழன் தமிழச்சி கொண்டதுனால. நீ ஏன் திராவிடம் எல்லாத்தையும் மாத்தி விட்டீங்களே?
எல்லாரும் எல்லாரும் ஒத்துழைங்க, இடைவேளைக்கு போறோம்.